ஆமாமா.
அது மாதிரி ஆண்டவன் என்ன செய்தார்?
ஆ ஆ என்ன
அப்ப வழியின்றி வேலளவ தையல்தான் உணவல்ல அவளை கைப்பிடிக்க துடித்தான்.
தேவா வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவளை கைபிடிக்க நினைத்தான்.
வழியின்றி முருகா வழியின்றி வேலவை திகைத்தான், உணவல்லே அவளை கைப்பிடிக்க துடித்தான்.
தேவா வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவளை கைபிடிக்க நினைத்தான்.
அங்க மறந்து விட்டான் நினைத்தான்,
மறந்து விட்டான் அன்னையே நினைத்தான்.
மறந்து விட்டான் நினைத்தான்.
ஆமாமா.
மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே கழித்தார், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே கழித்தார் கழித்தார் பிள்ளையா.
ஆ
மறந்து விட்டு யாரு நினைச்சார்?
ஆ சரிதான்.
அண்ணனுடைய ஆபத்துக்கு எல்லையே இல்லை அப்படின்னு இதுக்கு ஒரே தீவிர இந்த பள்ளியை நம்ம திருமணம் செய்து இந்த திருமணத்தை நிகழ்ச்சி காட்டணும்னா யார் உதவி இருந்தா போதும், அண்ணனோட உதவி இருந்தா போதும்.
ஆமா ஆமாமா. ஆமா. ஆ நம்ம விநாயகர் பெருமான் அண்ணனை கூப்பிடலாமே. சரிதான். ஆ தம்பி தம்பி தம்பி,
அண்ணா அண்ணா அண்ணா, நம்மை போல லிங்கம் கொண்ட அண்ணல் தம்பி யாரும் இல்லை.
தந்தை போல நெஞ்சோ கொண்ட அண்ணல் தம்பி யாரோ இல்லை.
தன்னை போல இல்லை எல்லோ நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளாரா.
தந்தை போல இல்லை அல்லோ நீயோ நானோ தாய் பிள்ளை.
தம்பி உங்கள் உள்ளம் யாவும் அண்ணன் இங்கு வாழும் ஆழம்.
தம்பி உந்தன் உள்ளோ யாவோ தந்தை என்று வாழோ வாழோ.
உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினார் நம் தேவன்.
ஆமா ஆமாமா.
நீதானமா என்னாலும் நான் தானமா இந்த காலம் என்று நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
மதுரை வைகை நதி வீசும் காற்று.
மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு பேய்கின்றது நம்மாசை நிலா, பேயானது நம்மாசை நிலா. இன்று வானம் போலே வாழும் வாழ்க்கை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு மதுரை வைகை நதி.
அப்படி ஆண்டவனுடைய அண்ணன் தம்பி பாசத்துக்கு இதே இல்லாம எப்படி பாருங்க, தோளு மேல உன்னை தூக்கி ஊர்வலமா தம்பி போவேனா, தோளு மேல உன்னை தூக்கி கிட்டி ஊர்வலமா நானும் போவேனா.
ஆ, சரிதான். எப்படி? ஆமாமா.
உன்னை தூக்கி கிட்டி ஊர்வலமா ஐயா போவேனடா. தம்பி நான பல இல்லை என்று பழனி மலை சென்ற இந்த அண்ணன் பாத பிரிந்து நீயும் எங்க தாண்ட போன. அட உங்களை பெற்றது சந்தோஷம், உங்களை பெற்றது சந்தோஷம், சிங்கத்தை பெற்றது சந்தோஷம், ரெண்டு சிங்கத்தை பெற்றது சந்தோஷம். அப்படி தம்பி யார் கேக்குறது?
ஆ, சரிதான். ஆ, சரிதான்.
விநாயகர் பெருமான் கேட்கிறான். தம்பி உலகால இல்லாம ஆறு படையில வீடு கொண்டு அழகாதான் இருந்து வாழ்ந்துட்டு வந்தேன்.
ஆமாம். ஆ, சரிதான்.
இப்பதானே சூரர்களை சம்ஹாரம் செய்து திருச்செந்தூர்ல சுப்பிரமணியனாக பெயர் பெற்று சூரர்களை பெயரெடுத்த சுப்பிரமணியன் என்று பெயர் பெற்று வள்ளியை திரு திரும்ப தெய்வான திருமணம் சென்று பழமுதிர் சோழ பாங்குட போய் அமர்ந்தாய்.
ஆமா. ஆமாமா. சரிதான். ஆமா. ஆமா. சரிதான்.
இப்ப என்ன காரணம் கூப்பிட்டனா அண்ணா, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா. ஆ, ஏய், வேற என்ன காரணம்?
அப்பா அம்மா கிட்ட சொன்னா எனக்கு அடிதான் விழும்.
என்ன? சரிதான்.
அதனால உங்ககிட்ட தான் இந்த விஷயத்த நான் சொல்லணும்னு இருக்கேன்.
ஆ, ஆமாம்.
தம்பி என்ன விஷயமா தான் என்ன சொல்லு, நான் உனக்கு என்ன தான் செஞ்சு தரேன் அண்ணா, அதனாலதான் நான் உங்களை அழைச்சேன் அப்படின்னா.
என்ன விஷயம்? ஆ, சரிதான். ஆ, ஆமாம். ஆ, சரிதான்.
தம்பி சொல்லு, என்ன சுத்தையோ சொல்லலாம்.
ஆமா.
அண்ணா அழகான இந்த வள்ளி இருக்கால,
ஆ, சரிதான். எந்த வள்ளி?
நம்ம நம்பிராஜன் மகள் அங்கே இருக்கண்ணி, அவள் மீது காதலாசை கொண்டு விட்டான்.
சரிதான். ஆமாம். ஆ, காதல் ஆசையா?
ஆமா, அதனால அவளுக்கு என்ன திருமணம் செய்து உங்க கொடுப்பது உங்களோட வேலைதான் அப்படி என்று சொன்ன பொழுது ஆண்டவர் வந்தது பாரு கோபம், எடுத்து சோத்துக்கார எடுத்து கொடுத்தாரு ஒரு ரெண்டு பேர் கொடு.
ஆ, சரிதான். ஆ, ஆமாம். சரிதான். ஆமாமா.
எப்படி கொடுத்தாலும் ஆயிரத்தி ஐநூறு தான் இன்னைக்கு. ஆமா, அப்படி ஆண்டவர் கோபம் வந்தது.
ஆ, சரிதான்.
அண்ணா
ஆ,
ஏன் ஏன் என்ன என்ன காரணம் என்ன காரணம்?
அடே தம்பி, என்னடா தம்பி என்ன
ஓ ஆஹ்
உனக்கு என்ன வேண்டும், என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு.
அண்ணா அதான நம்பிராஜ மகன் வள்ளியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா எட்டி ஒரே ஒரு ஓசிட்டீங்க.
தம்பி.
என்ன காரணம் தெரியலையே.
என்ன காரணமா?
ஆ
எனக்கு பிடிக்காத வார்த்தை அந்த வார்த்தை.
என்ன வார்த்தை?
அட பாவி, அட சண்டாளா, கொலகாரா.
ஓ ஆ ஆஹா
அண்ணன் ஒருத்தன் இருக்கானே மூத்தவன், அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து ஒரு கல்யாணம் பண்ண வைக்கணும்னு உனக்கு தோணுதாடா?
ஆஹா ஆ அண்ணா உனக்கு நான் பொண்ணை பார்த்து வைக்கணும்னா நான் இன்னும் என்னதான் செய்யணும்?
ஏய் ஏய்
குளத்தங்கார புள்ளா போய் உக்காந்துட்டேன்.
என்னது?
குளத்தங்காரில் போய் உட்காந்தேன், ஒரு அழகான பொண்ணு கிடைக்கல.
ஆமா. ஏய் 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 ஏய்
ஆலமரத்தாடில் உட்காந்தேன், அங்கேயும் ஒண்ணும் கிடைக்கல. முக்குகளை முக்குகளை உட்காந்தேன், அங்கேயும் ஒண்ணும் கிடைக்கல. இதுக்கப்புறம் நான் என்ன பண்றது?
அது ஊர் ஊரா சுத்து.
ஆஹா
எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அடையாள நீனு என்னோட பிரச்சனை தீர்த்து வைப்பேன்னு ஒன்னு கூப்பிட்டா உன் சோகத்தை என்னன்னு தெரியும்.
ஏய் தம்பி, ஆடாதாடா ஆடாதாடா மனிதா, நீ ஆட்ட போட்டு ஆடிடாடா மனிதா.
ஓ அண்ணா பொண்ணு மணி ஆகுதுண்ணா, ஏற்கனவே மணி ஒன்றரை ஆயிடுச்சு.
ஏய் சரி தம்பி, ஏதோ தப்பு பண்ணிட்டேன், என் கூட பிறந்துட்டேன், நீ நானும் ஒன்னாகிட்டோம்.
ஓ ஆ சரி. ஆ
சரிடா பொண்ணு, அந்த பொண்ணை கட்டு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தம்பி.
அந்த பொண்ணு அப்படியா?
ஆமா.
அண்ணா பொண்ணு தானே கூப்பிடணும், இப்ப கூப்பிட பாரு அப்படின்ட்டு மல்லி இருக்கிற இடத்துக்கு அண்ணன் அழைச்சு கொண்டு போறார்.
ஆ ஆமா. சரிதான். ஆமா.
அண்ணா நீ இருக்க தெரியவே கூடாது, அதனால அவளை நான் தான் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் தள்ளாத நேரத்தோடு வந்து அடே வள்ளி முன்னாடி வந்து நின்றார்.
ஆமாமா. ஆ சரிதான். ஆமா. ஆமா. சரிதான்.
அடே மீண்டும் மீண்டும் சொல்லி என் சொத்திட்டு வரிய என்ன காரணம்னா என்ன அங்க போகாத, பயங்கரமான புலி இருக்கு அப்படின்னா.
ஆ ஆமா. ஆ சரிதான். ஆமா. ஆமாமா. ஆ சரிதான்.
அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். போன மாசம் தான் ரெண்டு புலி பல்லு எங்க காணோம், ரெண்டு புலி பல்ல எடுத்து கழுத்துல போட்டான்.
ஆ அதே சொல்லிட்டா. ஆமா.
அதுதான் முடிஞ்சு போச்சுங்க.
ஆமாமா.
அப்புறம் நான் நீ டைம் தான் ஆகிட்டு இருக்கும். இந்த காட்சியில் முடிச்சு அம்மன் வர கேப்பில் நீங்க பேசி முடிச்சிடலாம் அப்படி சொன்னார்.
ஆ சரிதான்.
அந்த பக்கம் போகாத, பெரிய சிங்கம் ஒண்ணு இருக்கு, உன்னை கடிச்சிடும்.
ஆமா. ஆமாமா.
அந்த சிங்கத்தை கூட தான் இப்ப ஜடப்பினி விளாண்டு வந்தான், அதுக்கெல்லாம் நீ பயப்படாத அப்படின்னா.
சரிதான். ஆ ஆமா.
அப்போ உனக்கு என்ன மேலதான் ஆசை, என்ன வந்தா ஒரு பயம் அப்படின்னா.
ஆ சரிதான்.
என்ன தெரியுமா பயம்?
என்ன?
எனக்கு ஆளை கண்டா அலர்ஜி, ஆடை ஆடை கண்டா ஆடை கண்டாதான் அலர்ஜி அப்படின்னா.
ஆளை கண்டா அலர்ஜி, ஆடை கண்டா அலர்ஜி. சரிதான். ஆ
ஆண்டவன் மனதால் நினைத்தார் அண்ணனை.
ஆமா.
அண்ணா வெள்ளான ரூபம் எடுத்து இவளை விரட்டு, நான் இடையில வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்றா.
ஆ சரிதான். ஆமா. ஆமா. ஆ எப்படி?
ஆண்டு எப்படி வர்றார்? அவன் வெள்ளான ரூபம் கொண்டு ஓடி வர்றார் விநாயகர்.
எல்லா நேருவும் கொண்டு ஓடி வர ஆண்டவனும்,
வெள்ளான ரூபம் கொண்டு ஓடி விநாயகர் ஓடி வரா.
எல்லா நேருவும் கொண்டு ஓடி வர ஆண்டவனும்,
வெள்ளான ரூபம் கொண்டு விநாயகர் ஓடி வரா.
எல்லா நேருவும் கொண்டு விநாயகர் ஓடி வரா.
சுத்ரா எங்க எது கிடைத்தாலும் ஏறிக்க வேண்டியதான். அது மாதிரி ஆண்டவன் வெள்ளாள ரூபம் கொண்டு ஓடி வந்தாரு.
ஆமாம். சரிதான்.
முருகப்பெருமான் அப்படியே கட்டி அணைச்சுக்கிட்டாங்க அம்பாள்.
வாய்ப்பு கிடைக்கிறப்ப.
இருவருக்கு ஆமா இருவருக்கு காதலாசை வந்தது.
சரிதான். ஆமா.
ஆண்டவன் என்ன பண்ணார்?
ஆ.
தன்னுடைய சுயரூபத்தை எடுத்தார்.
ஆமாம்.
அப்பா நீதானா நீதானா வந்தது நீதானா,
ஆ. நீதானா நீதானா வந்தது நீதானா,
ஒரே நீதானா நீதானா வந்தது நீதானா,
நீதானா நீதானா வந்தது நீதானா,
இளவனாயே ரூபம் கொண்டு வந்ததானோ நீயேதானா என் அன்பே முருகா.
ஓ நீதானா நீதானா.
அப்படி இந்த பூவிடிய சோலையிலே இருவரும் விநாயகர் பெருமான் ஆசையோடு வள்ளி திருமணத்தை நடைபெற்றுக் கொண்டு வள்ளி திருமலை வள்ளி தெய்வானையோடு மணக்கோலம் கொண்டு சுப்பிரமணியனார் எப்படி இருக்கார்?
ஆ. சரிதான். ஆமா. ஆ. சரிதான். ஆமாம். சரிதான். எப்படி?
ஆண்டவன் திருக்கோலம் கொண்டு திருப்பரங்குன்றத்திலே எங்க வந்திருக்கார்?
ஆமாம். சரிதான். ஆ.
வள்ளி திருமேல சமயத்தினால் காட்சி கொடுத்து கொண்டு ஆண்டவன் சென்று விட்டார்.
ஆமா ஆமா. சரிதான்.
இப்ப அடைய ஊஞ்சல் மேடைக்கு வருவது யார் வருகிறா?
ஆ. யாருங்க?
நமக்கெல்லாம் தாயாக விலகக்கூடிய அந்த மகா மாரியம்பிகை வருகிறா.
சரிதான். ஆமாமா.
இடையில அண்ணா இந்த முக்கியஸ்தர்கள்லாம் கொஞ்சம் மரியாதை செலுத்தணுமா?
ஆ.
இந்த பாருங்க.